வணக்கம் அன்புள்ளங்களே, உங்கள் அனைவரையும் நமது Knowledge Share சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நாம பார்க்க போறது கருந்துளைனா என்ன? கருந்துளை என்பது மிகுந்த ஈர்ப்பு சக்தி கொண்ட ஒரு விண்வெளி பகுதியா கருதுறாங்க. இந்த கருந்துளையோட ஈர்ப்பு சக்தி அளவுக்கு வேற எதுவுமே கிடையாதுன்னு சொல்றாங்க. அதோட காந்த அலைகள் ஒளியா இருந்தா கூட விழுங்கிடும்னு சொல்றாங்க. நாம கருந்துளைக்கு அருகில் சென்றால் நம்ம உடல் ஒரு நூல் கொடி போல் நீள்ந்து ஸ்பெகட்டிஃபிகேஷன் ஆகிவிடும்னு சொல்றாங்க. மேலும் அதன் அருகில் சென்றால் நேரம் கூட மெதுவாக போகும் அப்படின்னு சொல்றாங்க. ஒருவேளை நாம எதிர்காலத்தை கூட செல்லலாம்னு சொல்றாங்க. கருந்துளையோட முக்கியமான மூணு அம்சங்கள் என்னென்னு பார்த்தா, நிகழ்வரையம், Event Horizon. இது கருந்துளையோட ஒரு எல்லையா சொல்றாங்க. இதை தாண்டினா எந்த பொருளுமே வெளியே வர முடியாதுன்னு சொல்றாங்க. அடுத்ததா ஒற்றை திறன், Singularity. இது கருந்துளையோட மையத்துல அமைந்துள்ள ஒரு திணிவு நிலை பகுதியா கருதுறாங்க. செறிவு வளையம், Accretion Disk. கருந்துளையில் விழும் பொருட்கள் மோதல் காரணமாக உருவாகும் ஒரு சூடான வளையம்னு சொல்றாங்க. இந்த விந்தை விஷயங்கள் உங்களுக்கு பிடித்திருந்தா மேலும் அறிய இப்போது சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.